ஆ சரிண்ணே.
அடே போடுமே போடுமே போடுமே, மாறு விட்டாங்களே மாறு விட்டாங்களே போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக பரளி பரளி பரளி, இரண்டாவதாக நெய்வாசல், மூன்றாவதாக ஆண்டி பாலகர் செமினிப்பட்டி, நான்காவதாக தனியாமங்கலம் சுந்தரராசு கோனா, ஐந்தாவதாக தேனி மாவட்டம் வலைப்பட்டி, ஆறாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஆறு ஏழாவதாக தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம், எட்டாவதாக பூசலாகுடி.
போடுங்க போடுங்க அப்படியே போடுங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக பரளி கூழ் கூழ் பழனியப்பன் சேர்வை நினைவாக எஸ் பி அவினாஷ், கீழச்செவல்பட்டி மணித்தேவர், கீழச்செவல் கீழச்செவல்பட்டி மணித்தேவர் ரைஸ்மேன். இரண்டாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, மூன்றாவதாக தடியாமங்கலம் சுந்தரராஜு கொனார், நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டைப்பட்டி ஐய ஐயனார், ஐந்தாவதாக ஐந்தாவதாக தேனி தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் தாஸ் உடன்பிறப்பு தாஸ் உடன்பிறப்பு துணை எங்க பாப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக பரளி, இரண்டாவதாக நெய்வாசல், மூன்றாவதாக தனியாமங்கலம், நான்காவதாக ஜெமினிப்பட்டி, ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கே கே பட்டி, ஆறாவதாக துளையானூர், ஏழாவதாக பள்ளி. அடே போட்டுமே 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 போட்டுமே.
கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை. எங்க பாப்பா நடந்து கொண்டிருக்கின்றது? ஏய் மாடு வர்றது மட்டும் ஓடிக்கப்பா தம்பி. இந்த முதல் எத்தனை சீட்டுப்பா? கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை, நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை கோழிப்பண்ணை. அதான் ஏய் இந்த முதல் நம்பரை கட்டோடா ராகுல் உபாசிடா.
போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டத்திற்கு அரை போட்டுமே மைக்கடி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டி கொப்புடையம்மன் துணை ஜோதி, நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திர நினைவாக சுந்தர்ராஜ் கோனார், பறவை நகர தந்தை ஜோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஐந்தாவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டைப்பட்டி ஐயனார், ஆறாவதாக பழனி மூணு பாண்டி மூணு பழனியப்பன் சேர்வை நினைவாக அவினாஷ், கீழச்சோல்பட்டி மணித்தேவர் ரைஸ்மில்.
வை வை
ஐந்து ஆறாவதாக கே கே பட்டி பாலா கேட்ரிங். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டி கொப்புடையம்மாள் துணை, நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை கோழிப்பண்ணை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சுந்தர்ராஜ் கோனார், பறவை நகர தந்தை ஜோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். அண்ணே சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு வலது இடது பக்கத்து வரணும்.
போட்டுமே போட்டுமே.
போட்டுமே போட்டுமே மைக் வண்டி போட்டுமே மைக் வண்டி போட்டுமே போட்டுமே நேச கடுமையான அண்ணே போட்டுமே போட்டுமே அண்ணே அண்ணே ஸ்கூட்டி முன்னாடி வந்துடுறேன் வந்துடுறேன். வீடியோக்காரர்களுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அண்ணே அண்ணே வந்துடுறேன் வானே முன்னாடி வானே முன்னாடி வானே முன்னாடி வானே முன்னாடி வந்துடுறேன். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டி கொப்புடையம்மன் நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணாய் ஓட்டி வருகின்ற சாரதியா பழனி கார்த்திய.
அப்படியே அப்படியே ரைட்டில் நிப்பாட்டிக்கணும்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சுந்தர்ராஜ் கோனார், பறவை நகர தந்தை ஜோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டப்பட்டியை சேர்ந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பன் பிரசாத்.
விட்டுருங்க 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 விட்டுருங்க. மாடு பின்னாடி வரதை காமிச்சிடும். போவா? ஆ விட்டுருங்க விட்டுருங்க.
நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுன் ரத்னன் கே கே பட்டி பாலா காற்று ஓட்டி வருகின்ற சாரதி தேவா.
ஆ அப்படியே போய்ட்டு அப்படியே போட்டோம்
ஐந்தாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, ஆறாவதாக துணையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஏழாவதாக பழனி கீழச்சோல்பட்டி மணித்தேவர் ரைஸ். ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் அப்படியே வீடியோ வந்துட்டு
போட்டோம் போட்டோம் போட்டோம். அப்படியே பையன் போங்க ஒரு வண்டியா.
ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி ஒன்று பதினெட்டாம் படி மணியா, பழனி அம்மனா, கார்த்தியா, ஜெயபாலா, அமி ரோசனா, புளியங்குடிப்பட்டி கருணாகரன், பழனி கணேசன், ஏகா பாப்பா கொடிப்பறிக்கா.
ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திர நினைவாக குப்பன்ராஜு கோணா, மூன்றாவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகா,
ஏற்றுரு ஏற்றுரு.
ஐந்தாவதாக துணையாளர் இன்ஜினியர் வாஸ்கரன் மகேஸ்வரி, ஆறாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி.
போட்டு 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 போட்டு.
ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, கார்த்தியா, ஜெயபாலா, பழனியப்பனா.
ஓ மாடு கிட்ட போட்டும். அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே அண்ணே ஓட்டுனே அண்ணே ஓட்டுனே அண்ணே மாடு மாடு மாடு.
மாடியா மாடியா
என்ன ஓட்டுறியா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை, இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி தனுஷ்குமார் கடைப்பட்டி ரஞ்சித் ரங்கா, மூன்றாவதாக தனியாமங்கலம் சுந்தரராஜ கோனார் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
நடுவில் நின்று இருக்காரு. போட்டு கேப்பில் உள்ள கேப்பில் உள்ள போய் கேப்பில் உள்ள போய். ஆ போயிரு போயிரு.
ஐந்து நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டப்பட்டியை சேர்ந்த ஐயப்பா ஐயனா, ஐந்தாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஆறாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு கார்த்தியா, மணியா, ஜெயபாலா. எங்க வாப்பா, எங்க வாப்பா?
போட்டு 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 போட்டு.
அண்ணே நீங்க டூலர் வந்திருக்க, மைக் வண்டியை போத்தலாதீங்க, தயவு செஞ்சு டூலர் வந்திருக்க, மைக் வண்டிக்கு சைடுல வந்துருங்க. அண்ணே கவினே, கவினே பாப்பா, என்னப்பா அப்படி பண்ற? மாட்டு கூடால வர்ற பூசாரப்பட்டி கவினே.
ஓ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை, இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி பறவை, மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர், ஐந்தாவதாக ஏ எல் பெரியசாமி நெய்வாசல்.
போட்டு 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 மாடு கிட்ட.
ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு கார்த்தியா, மணியா, தமிழ் நேசனா, பழனி அப்பனா, சந்தோஷா. எங்க பாத்துருவா வருஷ அப்படி வருஷ கட்டணுங்க. ஓட்டுனா இதுல ஓட்டு. தலை சிறந்த மாடுகள், மதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள் கலந்து கொள்ளும் மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். தற்சமயம் ஒன்பது வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை, இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி பறவை, மூன்றாவதாக துளையானூர், நான்காவதாக ஜெமினிப்பட்டி, ஐந்தாவதாக நெய்வாசல். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளில் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை, இரண்டாவதாக தனியாமங்கலம் சுசுதாராசு கோனார் கஜேந்திரன் நினைவாக பிரஜா பறவை நகரச்சந்தை சோனைமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள், மூன்றாவதாக துளையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டப்பட்டியை சேர்ந்த ஐயனார்.
போட்டு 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 அப்படியே போயிடும்.
ஐந்தாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளில் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக கோடாப்பட்டு கொப்புடையம்மன் நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை, இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக பறவை நகரக்கோட்டை சோனைமுத்து சேர்வை, மூன்றாவதாக துளையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக செம்மினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டப்பட்டியை சேர்ந்த ஐயனார், ஐந்தாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி.
போட்டு போ
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி பழனி. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி தனியாமங்கலம், மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக செம்மினிப்பட்டி ஆண்டி பாலகர், ஐந்தாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்று பெறுவதற்கு புளியங்குடிப்பட்டி சந்தோஷம்,
போட்டு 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 அப்படியே போடுங்க. ஆ விட்றேன், விடுங்கண்ணே.
பழனி தமிழ் நேசனா, பதினெட்டாம் குடி மணியா, பழனியா. எங்க வட கார ஓர கட்டினு அண்ணே, கார்ல முன்னாடி போறாங்க. ஐயா ஆம்புலன்ஸ் விட்டுருப்பா, ஏ ஆம்புலன்ஸ் விட்டுருப்பா.
அப்படியே போ போ, ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக கோடாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி காட்சி. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக தனியாமங்கலம் சுந்தர்ராஜ் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி சேர்ந்த மணி. மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடியை சேர்ந்த தமிழ்நேசன். நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக
போட்டு என்ன போய்ங்க, வேகாடு போய்ங்க, கொடி வந்துடும், வேகாடு போய்ங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற இன்ஜினியர் வேணாமா? கடுமையான பாடல்கள். முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை, இரண்டாவதாக தனியாமங்கலம் சுந்தர்ராஜ் கோனார்.
அப்படி ஒட்டிலாம் போகக்கூடாது, மாட்டிக்கிட்டோம் மட்டும் மாடு இழுத்துரும், சொல்ல முடியாது மாடெல்லாம். கொஞ்சம் கேப் எடுத்து தான் இருக்கும்.
கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும், கொடியில கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். பழனி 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 கார்த்திக் கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். கொடியில ஈசா தம்பி ஈசா ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
அப்படியே தாண்டி பாட்டுங்க, தாண்டி பாட்டுங்க. ஆ
மாவட்ட சங்கத்துல இருந்து சொல்லிருக்காங்க, ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
ஆ வண்டியை திருப்பிங்க.
நானே எடுத்து ஓட்டிக்கிறேன், அதுக்கு மேல நீ போ.
கார்கள் கவனத்திற்கு பச்சை கொடி
எப்படி முதல்ல முதல்ல கட்டிக்கிறீங்களா? எப்படி முதல்ல கட்டிக்கிறீங்களா?
ஒரு ஆள் பிடி, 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 ஒரு ஆள் பிடி.
ஓட்ட வேண்டியதே இதுல என்னென்ன இருக்கு?
மாட்டை வந்து எடுப்பா. ஏய் டூ வீலர் போப்பா, ஏன்பா அப்படி பண்ற?
வரைஞ்சு கட்டிட்டு போயிட்டு சும்மா சும்மா இருக்க.
மாடு எதுக்க மாடு எதுக்க மாடு எதுக்க மாடு.
வண்டி எடு போ, அதான் உனக்கு மரியாதை. போ. பார்த்து பாக்க, டூ வீலர் டக்கு உள்ள வருவாங்க. போ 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 போ, போட்டு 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 போட்டு. முன்னாடி முன்னாடி மாடு, முன்னாடி மாடு, முன்னாடி மாடு, பின்னாடி மாடு. ஆ ஏற்றுங்க. அப்படியே பைய போங்க, காமிச்சிடுவோம்.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. அதான் முதல் மாடு கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை. இரண்டாவதாக துணையாளர் பாஸ்கரன் மகேஸ்வரி, மூன்றாவதாக தனியாமங்கலம் சுந்தரராஜ் கோனார், நான்காவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, நான்காவதாக துணையாளர் மகேஸ்வரன் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. நான்கு வண்டிகள் மூன்று வண்டிகள் கடுமையான. அண்ணே அண்ணே அந்த அஞ்சாவது பார் வந்துருச்சுங்க, பள்ளிய பண்ணி வந்துட்டாரு, கொஞ்சம் வழி விடுங்களே, கொஞ்சம் வழி. ஏ சுரேஷ் மலையா ஓட்டா அறிவு இருக்கா இல்லையாடா? சொல்லிக்கிட்டே வர, அப்புறம் குறுக்க குறுக்க வர. ஏ சுரேஷ் மலையா பன்னீர் பாட்டியா சொல்றா, நிப்பாட்ட வண்டியா நானே அந்த போட்டுமே மைக்கடி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் இரண்டாவதாக கோட்டைநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சுந்தர்ராஜ் கோனார் பறவை நகரத்தந்தை சோலைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, நான்காவதாக துணையாளர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஐந்தாவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் அட்டப்பட்டியை சேர்ந்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பன். கடுமையான போராட்டம், கடுமை. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருக்கு. அதான் முதல் மாடு கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சுந்தர்ராஜ் கோனார் பறவை நகரத்தந்தை சோலைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சேர்ந்த சந்தோஷ் அருவார்.
ஆ முத மாடு போயிடும்.
நான்காவதாக துணையாளர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஓட்டி
போட்டு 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 போட்டு. மாட்டை விட்டுறீங்களா? மாட்டை விட்டுருங்க, சைடில் ஏற்றிடுங்க. அண்ணா நிற்க போகிறேண்ணே. மொதல் மாடு மைக்கு முன்னாடி தனியாக கோணாவது கொப்படி அம்மன் போட்டோம்.
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதமாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி போற மாடு தான் முதமாடு கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழிப்பண்ணை.
போயிரு போயிரு, முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு. ஆ ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக சுந்தரராஜ் கோணார் பறவை நகர தந்தை ஜோதிமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேளம்மாள்.
விட்டுருங்க விட்டுருங்க. மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு
மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக துணையாளூர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக செம்மிடிப்பட்டி ஆண்டி பாலகர். மீண்டும் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக செம்மிடிப்பட்டி ஆண்டி பாலகர் கீழ் அட்டப்பட்டியை சேர்ந்த ஐயனார். அடே அடே அந்த ரெண்டாவது மாடுக்கு வந்தா ஏனே இவ்வளவு டூல இருந்து மறிக்கிறியா?
விட்டுருங்க போட்டும். மாட்டை விட்டுருங்க மாட்டை விட்டுருங்க.
ஏனே இப்படி பண்றியா? கொஞ்சம் வாங்கினே, அந்த மூணாவது மாடு வருது வாங்கினே வாங்கினே. தம்பி த்ரீ
நிப்பாடு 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 நிப்பாடு. அந்த மாடு மாட்டு ம் போட்டோம் போடுங்க போட்டோம்.
அட்டாக்
போய் போயிருங்க. ஆ போயிருங்க.
நினைவாக சின்ன வேலம்மா ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக நெய்வாசல் கே என் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ். அண்ணே அண்ணே ரெண்டாம் மாடு பத்தாயிரம் டூலர் வந்துருக்கே, மூணாம் மாடு வந்து தோடுதுனே, வாங்கனே, தயவு செஞ்சு வந்துருக்கே. அண்ணே வா அண்ணே, வாங்க நான் மாட்டுக்காரங்க பாருங்க, அப்படியே பின்னாடி மாட்டுக்கு வந்தாலே வந்து கேட்கிறியா? அண்ணே அண்ணே டூலர் வந்துருக்கே, டூலர் வந்துருக்க, டூலர் வந்துருக்க.
போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கே மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு சோனாப்பட்டு கொப்புடைய பண்ணை நாயப்பன்பட்டி கோழிப்பண்ணை அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி பழனி கார்த்தி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தனியாமங்கலம் சுந்தர்ராஜ் கோனார் பரவலி நகர சந்தை ஜோடிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணி. மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சேர்ந்த சந்தோஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகா ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பன். ஐந்தாவதாக துணையானூர் பாஸ்கரன் மகே. மூணு மாடு சேர்ந்து வர மாதிரி இல்லையா? ரெண்டுதானா?
ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டியா ஓட்டியா ஆ ஓட்டியா டூ வீலர்
அந்த மாடு குத்துனே அவர் ஓட்டாரி கோவக்காரியா கம்பம் போட்டு எரிஞ்சு விடுவாரியா. வாங்கயா ஏயா சொன்னா கேளுங்கயா. போட்டுமே மைக் வண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டுமே.
போட்டு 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 போட்டு
அண்ணே அண்ணே வாணே, அவர் ஓட்டாளி கொஞ்சம் கோவக்காரனே, வாணே, கம்பம் போட்டு எரிஞ்சு விட்டாரு. தம்பி ஸ்கூட்டி வாப்பா, அண்ணே ஸ்கூட்டி வாணே, வாணே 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 வாணே. அண்ணே இந்த டூ வீலர் கூட போங்க அண்ணே, அப்படியே ஓரம் கட்டினே அண்ணே, அப்படியே லெஃப்ட் ஓரம் கட்டினே. போட்டுமே போட்டுமே மாறி போனே.
போட்டு போட்டு போட்டு
முதல் மாடு அப்படியே போட்டுமே, முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு தான் முதல் மாடு அப்படியே போட்டுமே.
போயிட்டா
மூணாவது.
ஆறு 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 போட்டு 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 போட்டு.
போட்டு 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 போட்டு. பாரு பாரு பாரு.
பச்சு பார்க்காத ஓட்டிப்பார் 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 ஓட்டிப்பார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நெய்வாசல், மூன்றாவதாக தனியாமங்கலம் சுந்தரராஜ கோலா. பாரு வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். சந்தோஷ ஒளி வைக்கணுமா? சந்தோஷ ஒளி வைக்கணும். கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். மீண்டும் நான்காவதாக துறையாறு, ஐந்தாவதாக தும்மிடிப்பட்டி, நான்காவதாக துறையாறு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர்.